ஓவியா என்றொரு சிறுமி ஒரு பனி படர்ந்த மலைக்கு அருகில் அவளது பாட்டியுடன் வசித்து வந்தாள். தினமும் காலையில் சூரிய ஒளி பட்டு வைரமாய் ஜொலிக்கும் அந்த மலையை பார்ப்பது அவளுக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் அவள் தன் பாட்டியிடம், பாட்டி, நான் அந்த மலை உச்சிக்கு செல்ல வேண்டும். அது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று கேட்டாள். பாட்டி புன்னகைத்து, கண்ணே, தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது எல்லாம் அழகாகத்தான் தெரியும் என்றார். பாட்டி தொடர்ந்து கூறினார், அந்த மலையின் அழகு உண்மையானது. ஆனால் அதன் சக்தி அதைவிட உண்மையானது. சில சமயங்களில் பேரழகு தனக்குள் ஒரு பெரிய ஆபத்தை மறைத்து வைத்திருக்கும். அதை நாம் மதித்து அந்த அழகை நாம் தூரத்திலிருந்தே ரசிக்க வேண்டும் என்றார். ஆனால் ஓவியாவின் ஆர்வம் அவளை உறங்க விடவில்லை. அடுத்த நாள் அதிகாலையில் பாட்டி உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவள் அந்த மலையை ஏறத் தொடங்கினாள். மேலே செல்ல செல்ல காட்சிகள் இன்னும் அழகாக தெரிந்தன. பனி அவளுடைய காலடியில் படர்ந்தன. அவள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். அந்த மகிழ்ச்சியில் நான் மலை உச்சிக்கு வந்து விட்டேன் என்று கூச்சலிட்டாள். அவளுடைய குரல் மலைகளில் எதிரொலித்தது. அந்த சிறிய சத்தம் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்த பனியை எழுப்பியது. திடீரென்று ஒரு பெரிய இரைச்சல் கேட்டது. அவள் எதிரொலி என்று நினைத்தாள். ஆனால் அது வேறு. மலை உச்சியிலிருந்து பனி ஒரு பெரிய அலை போல் நகரத் தொடங்கியது. பனிச்சரிவு. அந்த அழகு இப்பொழுது பயங்கரமாக மாறியது. அவள் பயத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்ற பொழுது அவளது பாட்டி அவளை இழுத்து ஒரு பெரிய பாறைக்கு பின்னால் மறைத்தார். பாட்டி தன் பேத்தியின் பிடிவாதத்தை அறிந்ததால் அவளை பின்தொடர்ந்திருக்கிறார். சிறிது நேரத்தில் எல்லாம் அமைதியானது. வைரமாய் ஜொலித்த அந்த இடம் இப்பொழுது சிதைந்து போயிருந்தது. ஓவியா அந்த காட்சியை பார்த்த பிறகு தன் பாட்டியின் வார்த்தைகளின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டாள். இருவரும் அமைதியாக வீட்டிற்கு திரும்பினார்கள். ஓவியா இப்பொழுது மலையை ஒரு புதிய கண்ணோட்டத்துடன் பார்த்தாள். குழந்தைகளே, இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, எந்த ஒரு பொருள், காட்சி மிகவும் அழகாக தென்பட்டால் அதை நாம் தூரத்திலிருந்து ரசிப்பதே நல்லது. ஏனென்றால் அழகுடன் ஆபத்தும் ஒளிந்திருக்கும்.